மாரியம்மனை எல்லா ஊர்லேயும் வச்சு, எல்லா ஊர்லேயும் மாரியம்மன் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா அனைவரும் வழிபடக்கூடியது மாரியம்மன். பாரதியார் என்ன சொன்னார்? துணிவெழுக்க சாம்பல் உண்டு எங்கள் முத்து மாரியம்மா, மனமெழுக்க சாம்பல் இல்லை எங்கள் முத்து மாரியம்மா. அவரும் மாரியம்மனை தான் பாடினார். ஏன்னா பரிகாரங்கிற பேர்ல காசு இல்லாதவனை பிடிச்சிக்கிட்டு திருப்பாம்புரம் போனாக்கா இங்கேருந்து ரெண்டாயிரம் ரூபாய் கடனை வாங்கிட்டு போவோம். அதெல்லாம் ரொம்ப தப்பு. குரு பெயர்ச்சி பலன் போடும் பொழுது எட்டாம் இடத்தில் குரு வந்தால் மரண பயம். ஒன்பதாம் பாவாதிபதி குரு, சனி பத்தாம் பாவாதிபதி, இரண்டு பேரும் பத்தாம் இடத்தில் இருக்கும் பொழுது அந்த இடத்திலே குரு சனி சேர்க்கையானது நல்லதை செய்யும். அந்த சமதோஷம் உள்ள கிரகங்களை இணைக்கும் பொழுது, ஜாதகங்களை இணைக்கும் பொழுது இந்த கூட்டுக்கிரக பலன்களையும் பார்த்தேதான் ஜோதிட பொருத்தம் பார்க்க வேண்டும்.
Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து பாத்தீங்கன்னா ஜோதிட ரீதியாவும் ஆன்மீக ரீதியாவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு வந்து ஜோதிட ரீதியா ஒரு சில விஷயங்கள் பார்க்கலாம். கிரக சேர்க்கை. சோ இந்த கிரக சேர்க்கை பத்தி இன்னைக்கு டீட்டெயிலா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதுல வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ இதை பத்தி பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஜோதிட மார்கபந்து, ஜோதிட பேரரசு அல்லூர் வெங்கட்ரமண ஐயர் அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம். அஸ்ட்ரோ தமிழ் நேயர்களுக்கு அல்லூர் வெங்கட்ராமையரின் பணிவான கனிவான வணக்கங்கள். இன்றைய தினத்தில ஜோதிட சாஸ்திரம் சம்பந்தமாக ஒரு சில குறிப்புகளை எனக்கு தெரிந்தவரை மூல நூல்களில் உள்ள குறிப்புகளை கூற விரும்புகிறேன்.
சார், இன்னைக்கு கிரக சேர்க்கை பத்தி தான் பார்க்க போறோம்.
கிரக சேர்க்கை,
ஆமா, அப்படின்னா அதோட பலன்கள், அதோட சிறப்பம்சங்கள் பத்தி.
இந்த கிரக சேர்க்கை இந்த கிரக சேர்க்கைங்கிறது சரியான வேடி. காம்பினேஷன், கம்பஸ்ட், சமாகமம், இதுதான் வந்து ஆப்டான வேடு. நான் ஏற்கனவே பேசியிருக்கேன் கிரக யுத்தம் சம்பந்தமாக. ஒரு டிகிரிக்குள் இருந்தால் கிரக யுத்தம், அது சேர்க்கை இல்லை. தொண்ணூற்றி ஒரு டிகிரியில செவ்வாய் இருக்கிறது, தொண்ணூற்றி ஒரு டிகிரியில இருக்கு. புதன் தொண்ணூத்தி ஒன்று புள்ளி முப்பதுல இருந்தா ஒரு டிகிரிக்குள் சேர்க்கை, அப்ப அங்க கிரக யுத்தம், அப்ப அங்க சேர்க்கை என்பது வராது. கிரக யுத்தத்திலே எந்த கிரகம் ஜெயிக்கும் எந்த கிரகம் தோற்கும் என்பதற்கெல்லாம் நான் ஏற்கனவே விளக்கங்கள் கொடுத்து விட்டேன். கிரக யுத்தம் என்பதை தனியாக புத்தகமும் எழுதியுள்ளேன். இந்த சேர்க்கை என்பது இந்த கிரக யுத்தத்திற்கு மேல் ஒரு டிகிரிக்கு மேல் சுமார் ஆறு நாற்பது டிகிரி, ரெண்டு பாதச்சாரம் என்பது ஆறு நாற்பது டிகிரி, இதற்குள் இருக்கக்கூடிய கிரகங்கள் தான் முழுமையான சேர்க்கை. அதற்கு மேல் பத்து பாகைக்குள் இருந்தால் சேர்க்கை என்று கருதலாம்.
என்று கற்க முனிவர் சொல்லியுள்ளார். அதே சமயத்திலே அவர் டெக்ளினேஷன், டெக்ளினேஷன் கிராந்தி, கிராந்தி ரீதியாகவும் பத்து பாய்க்குள் இருக்கிறதா என்பதை பார்க்க வேண்டும். அப்ப டெக்ளினேஷன் என்பது ஒவ்வொரு வாசன் பஞ்சாங்கத்திலும் திருக்கணித பஞ்சாங்கத்திலும் பின்புறத்திலே டெக்ளினேஷன் உள்ளது, ஒவ்வொரு தேதிக்கும் உள்ளது, கிரகத்தினுடைய பாகை உள்ளது. அந்த கணக்கை எல்லாம் யாரும் போட்டு பார்ப்பதற்கு தயாராக இல்லை. பஞ்சாங்கத்தை முழுவதுமாக படிப்பது கூட கிடையாது. பஞ்சாங்கத்திலே டெக்ளினேஷன் என்று ஒரு சப்ஜெக்ட் இருக்கிறது என்பது கூட தெரியாது. இந்த டெக்ளினேஷனையும் பார்க்க வேண்டும். ஆறு நாற்பதற்கு மேல் இருந்தால் அது சேர்க்கை என்று கருதவே முடியாது. மிக நெருங்கியது, அதாவது ஆறு நாற்பதுலேருந்து ஒரு ஏழரை எட்டு டிகிரிக்குள்ள இருந்தா ஒரு ரேடியேஷன் வேணா எடுத்துக்கலாம். வெயில் அளவு தாங்காம இருக்குல்ல ஒட்டு வீட்டில் இருந்தா, அது ஒரு பெரிய பாதிப்பு இல்லை, அது ஒரு பெரிய பாதிப்பு இல்லை. இந்த கிரக சேர்க்கைகளை வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்லிட்டு இருக்காங்க. குரு சனி சேர்ந்தா ஆகவே ஆகாது. குரு வந்து ஒரு டிகிரியில் இருக்கும், சனி இருபத்தொம்போது டிகிரியில் இருக்கும். ஐயோ ஒரே கிரகத்துக்குள்ள குரு சனி சேர்ந்துருக்கு, குருச்சண்டாலயம், பிரம்மஹத்தி தோஷம், இந்த மாதிரி எல்லாம் பலரும் வந்து பல டிவியில் சொல்றது, நேரம் சொல்றது எல்லாத்தையும் என்கிட்ட வந்து புலம்புறங்கள்லாம் கேட்டிருக்கேன். ஆறு டிகிரிக்குள்ள குரு சனி இருக்கணும், அது எந்த ஸ்தானத்தில் இருக்கிறது, அதனுடைய பலம் எவ்வளவு இருக்கிறது என்பதையும் பார்க்க வேண்டும். புரியுதுங்களா? குரு சனி சேர்க்கை மேஷ லக்னம் என்று வரும்பொழுது ஒன்பதாம் பாவாதிபதி குரு, சனி பத்தாம் பாவாதிபதி, இரண்டு பேரும் பத்தாம் இடத்தில் இருக்கும் பொழுது அந்த இடத்திலே குரு சனி சேர்க்கையானது நல்லதை செய்யும். உடனே குரு சனி சேர்க்கை குரு சண்டாலயம் பிரம்மஹத்தி தோஷம் டக்குன்னு சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி அசுபமான வார்த்தைகளை ஜோதிடர்கள் சொல்வது முதல்ல தவிர்க்க வேண்டும். ஏன்னா ஜோதிடர் நல்லது சொன்னாங்கன்னா அவர் சொன்ன நல்லதுக்காக நல்ல காலம் நடக்கும், அவர் தான் ஜோசியர். அதைத்தான் வலியுறுத்தணும். இப்ப இந்த கிரகங்கள் சேர்க்கை சொல்றதுன்னு கேட்டீங்கன்னா, இப்ப வந்து இன்னும் ஒரு முக்கியமான பாயிண்ட் அந்த நேரத்தில் சொல்ல விரும்புகிறேன். மூணு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு அன்று ஒரே ராசியில் எட்டு கிரகங்கள் கூடின. இது கேள்விப்பட்டிருக்கியாமா? கேள்விப்பட்டிருக்கியா?
இந்த கிரக சேர்க்கை தானே சொல்றீங்க?
ஆமா, ஒரே ராசியில் எட்டு கிரகங்கள் கூடின அறுபத்தி ரெண்டு தெரியுமா? யாரும் சொல்லியிருக்காங்களா கிளாஸ்ல?
இல்ல.
இல்லையா? என்ன கேட்டீங்கன்னா நாலு ரெண்டு அறுபத்தி ரெண்டு இரவு சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியவில்லை, ஆஸ்திரேலியாவில் முழுமையாக தெரிந்தது. மகர ராசியில சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, கேது, ராகு நீங்களாக அனைத்து கிரகங்களும் ஒன்றாக இருந்தன. அப்பொழுது ஒரே ராசியில் எட்டு கிரகங்கள் சேரும் பொழுது அன்றைக்கு பஞ்சங்கள் ஏற்பட்டது. இந்த பாகை கலைகள் எல்லாம் கணக்கிடும் பொழுது மூணு பாகை, அஞ்சு பாகை, ஏழு பாகை, ஆறு பாகை இதற்குள்ளதான் இருந்தது. அதுவும் அந்த எட்டு கிரகங்கள் சேர்க்கை என்பது எப்போக அபூர்வமாக நடக்கக்கூடிய ஒன்று. பொதுவாக ரெண்டு கிரகங்கள் சேர்க்கை, மூன்று கிரகங்கள் சேர்க்கை, நான்கு கிரகங்கள் சேர்க்கை, இந்த மாதிரி பல இடத்துல இருக்கு. இப்ப அதுக்காக வந்து ஆங்கிலத்துல வந்து கர்க்கஹோ முனிவர் சொன்ன கர்க்கஹோரை என்ற ஒரு புத்தகம் டெல்லியிலே சாகர் பப்ளிகேஷன்ஸ்லேயே வெளியிடப்பட்டுள்ளது. நான் ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலில் பம்பாய் போகும்போது அந்த புத்தகத்தை வாங்கிட்டு வந்தேன். அதில் கூட்டுக்கிரக பலன்கள் கற்க முனிவர் அருளியபடி சமஸ்கிருதத்தில் இருந்ததை தமிழில் மொழிபெயர்த்துள்ளார்கள். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தேன், இங்கே வந்து சீஜராஜன் கடையில் வந்து கிரி ட்ரேடிங்கில் கூட அந்த புத்தகத்தை கேள்விப்பட்டிருக்கேன், போட்டதாக பார்த்தேன். ஒரிஜினல் டெக்ஸ்ட்டை நான் பம்பாயிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னு கேட்டால் அப்போ கிடைக்கல, இந்த இந்த ரீப்ரிண்ட் பண்ணலை அந்த புஸ்தகம். அதனால அந்த புஸ்தகத்தை நான் ரீப்ரிண்ட் பண்ணேன். அப்போ லக்னத்தில் சூரியன் சந்திரன் இருந்தால் என்ன பலன், ரெண்டாம் பாவத்தில் சூரியன் சந்திரன் பலன் இருந்தால் என்ன பலன், இவ்வாறு ஒவ்வொரு பாவங்களுக்கும் பலன்கள் கூறப்பட்டுள்ளன.
இது விரிவா சொல்ல முடியுமா சார்? எந்த பாவத்துல வந்து கிரக சேர்க்கையோ இல்ல கூட்டங்களோ?
எஸ், இப்ப இப்ப ரெண்டாம் பாவத்துல மூணு கிரகங்கள் சேர்க்கை, சூரியன் சந்திரன் செவ்வாய். சூரியன் அஞ்சு டிகிரி, செவ்வாய் எட்டு டிகிரி, செவ்வாய் ஒன்பது டிகிரி, பத்து டிகிரி அப்படின்னு இருந்தால் தான் எடுத்துக்கணும். சூரியன் ஆறு டிகிரியில் இருக்கு, செவ்வாய் பன்னெண்டு டிகிரியில் இருக்கு, அதுக்கப்புறம் சந்திரன் பதினெட்டு டிகிரியில் இருந்தால் ஒன்னொன்றுக்கு ஆறு டிகிரி கேப் வந்துடும். அப்போ இந்த கணக்கு எடுத்துக்கூடாது. அந்த கிரக சேர்க்கைகளுக்கான சொன்ன ஆறு நாற்பது வரைக்கும் டிகிரிகள் அந்த டிகிரியில் இருக்கிறதுக்கு தான் எடுக்கணும். அதில் கிரக யுத்தம் வந்தால் இந்த சேர்க்கை பலனை பார்க்க முடியாது. இந்த மாதிரி ஒவ்வொரு பாவத்துக்குமே பன்னெண்டு பாவத்துக்குமே ஒரு கிரகங்கள் சேர்க்கை, ரெண்டு கிரகங்கள் சேர்க்கை, மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு கிரகங்கள் சேர்க்கை என்று கற்க முனிவரால் அருளப்பட்டுள்ளது. கற்க மகரிஷி எழுதியுள்ளார். அதுக்கப்புறம் சரி இவர் தான் சொல்லியிருக்காரு, பலதேவி எடுத்து பார்த்தேன். சாராவளி, கல்யாணவர்மன் என்பவர் சொல்லப்பட்ட சாராவளி. இந்த சாராவளியில அவங்கெல்லாம் வந்து துவிக்கிரக யோக பலம், துவிக்கிரகம்னா ரெண்டு, மூன்று கிரக சேர்க்கை பலன்கள், இவங்கெல்லாம் பஞ்சக்கிரக யோக பலம், ஷட்கிரக யோக பலம் அப்படின்னு அவங்களும் சொல்லியிருக்காங்க. இதுல வந்து இந்த கிரகங்கள் எல்லாம் ஒன்னே ஒன்று படிக்கிறேன் பாருங்க. சந்திரன் செவ்வாய் புதன் சனி ஆகிய இந்த நான்கு கிரகங்களாவது, செவ்வாய் புதன் குரு சனி ஆகிய இந்த நான்கு கிரகங்களாவது ஒன்று ராசி கூடியிருந்தால் ஜாதகன் சமகுணம் உள்ளவன். புரியுதுங்களா? இந்த மாதிரி ஒன்னொன்னுக்குமே சாராவளியில பலன்கள் சொல்லப்பட்டுள்ளன. இந்த பலன்களைத்தான் நம்ம பார்த்துட்டு சொல்றோமே ஒழிய, சூரியன் சந்திரன் சேர்ந்திருந்தா உண்மையிலே ஏற்கனவே சொல்லிட்டேன், சந்திரன்னா அமாவாசைக்கு பிறந்துட்டா சந்திரனுக்கு பலம் இல்லை. அப்போ சூரியன் சந்திரன் சேர்க்கைக்கு போய் இதை போய் பலன் பார்த்தா டேலி ஆகுமா? ஆகாது. புரியுதுங்களா? அதே மாதிரி குரு வக்கரமாயிருக்கு, சனி வக்கரமாயிருக்கு, ரெண்டுக்கும் பத்து டிகிரி வித்தியாசம் இருக்கு. இதுல வக்கரத்தையே அவங்க கொண்டு வரல. புரியுதுங்களா? வக்கரத்தையே கொண்டு வரல. அதனால வக்கர கிரகங்கள் இருந்தால் கூட்டு கிரக சேர்க்கை பார்க்க முடியாது. அந்த சமதோஷம் உள்ள கிரகங்களை இணைக்கும் பொழுது, ஜாதகங்களை இணைக்கும் பொழுது இந்த கூட்டு கிரக பலன்களையும் பார்த்தே தான் ஜோதிட பொருத்தம் பார்க்க வேண்டும். ஏழாம் இடத்துல சூரியன் புதன் இருக்கா? ஏழாம் இடத்துல சூரியன் புதன் இருந்ததுன்னா அது அஞ்சு டிகிரிக்குள்ள இருந்தா நல்ல சேர்க்கை இல்லை, அதிலே சொல்லியிருக்கு.
எட்டாம் பாவத்தில் சூரியன் புதன் பெண்களுக்கு இருந்து சூரிய தசை நடந்தால் மாங்கல்ய பலம் குறைச்சது கற்கோகரையில் சொல்லியிருக்கு. இந்த புத்தகங்களை படிக்காமல் பரிசீலிக்காமல் அது என்ன பண்ணும், இது என்ன பண்ணும், அனுபவத்தில் நான் பார்த்துட்டு இந்த மாதிரி சொல்றதெல்லாம் தவறு. மூல நூல்களில் சொல்வதைத்தான் பரிசீலிக்க வேண்டும்.
இந்த கிரக சேர்க்கையோடைய பாகைக்கலை அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா, இது வந்து எப்படி வந்து கணிக்கப்படுது சார்?
எப்பொழுதுன்னா பிறந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாள் தேதியிலையுமே பஞ்சாங்கத்துக்கு பின்னால காலையில் அஞ்சரை மணிக்கு ரெண்டு கணக்கு இருக்குது. அதில் இதில் பாகை கலை போட்டிருக்குது, சாயனம் நிராயணம் ரெண்டு இருக்கு. நம்ம நிராயணம் தான் எடுத்துட்டு இருக்கோம் சந்திரனை பேஸ் பண்ணி. காலையில் அஞ்சரை மணிக்கு சந்திரனுடைய பாகை இருபத்தாறு டிகிரி, மறுநாளைக்கு காலையில் முப்பத்தொம்போது டிகிரி. ஒரு நாளைக்கு இப்போ எவ்வளோ லேப்ஸ் ஆயிருக்கு? பதிமூணு டிகிரி லேப்ஸ் ஆயிருக்கு. பொதுவாக சூரியன் வந்து ஒரு நாளைக்கு ஒரு டிகிரி ஐம்பத்தொம்போது செகண்டு தான் போகும். இப்போ காலையில் அஞ்சரை மணிக்கு கொடுத்துட்டாங்க, சாயந்தரம் அஞ்சரை மணிக்கு ஒரு குழந்தை பிறந்தால் லேப்ஸ் ஆனது எவ்வளவு? பன்னெண்டு மணி நேரம். அப்போ இந்த ஐம்பத்தொம்போது அறுபதுங்கிறது முப்பது செகண்ட் ஆச்சா? காலையில் சூரியனுடைய க டிகிரி அஞ்சு முப்பது போட்டிருக்கா, இப்போ இந்த முப்பதை கூட்டினா ஆறு டிகிரி ஆச்சா? அதுதான் சூரியனுடைய பாகை. அதே மாதிரி அஞ்சரை மணியிலிருந்து சாய குழந்தை பிறந்த நேரம் வரைக்கும் உள்ள மணியை கணக்கிட்டு இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு சென்ற பாகைகளை, ஒரு செவ்வாய் வந்து ஒரு பதினோரு டிகிரி போயிருக்கும் பாகை கலை, அதை இருபத்தி நாலால் வகுத்து குழந்தை பிறந்த நேரத்துடன் பெருக்கும் பொழுது அந்த பாகை கலை கிடைக்கும். காலையில் அஞ்சரை மணிக்கு கொடுத்த பாகையோட கூட்டுனா அந்த கலை வந்துடுது. சப்போஸ் அஸ்வதி ஒன்று மூணு இருபது டிகிரி, அஸ்வதி ரெண்டு ஆறு நாற்பது, அஸ்வதி மூணு பத்து, அஸ்வதி நாலு பதிமூணு இருபது, பதினாறு நாற்பது, இருபது, இருபத்தி மூணு இருபது, இருபத்தாறு நாற்பது, முப்பது. கார்த்திகை ஒன்று முப்பது டிகிரியோட பிடிச்சி போச்சு. இப்போ இருபத்தாறு நாற்பதுலேருந்து முப்பது டிகிரிக்குள்ளே வரந்தா அந்த ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தது. அப்போ இருபத்தாறு நாற்பத்தொன்னா இருபத்தாறு முப்பத்தொம்போது, அப்போ அக்யூரசி போடணும். புரியுதுங்களா? இதுதான் வந்து ஜோதிட சாஸ்திரத்திலே கொடுக்கப்பட்டுள்ள உண்மைகள். ஒவ்வொரு பிளானட்ஸுக்கும் டிகிரிஸு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுலேருந்து இன்றைக்கு வரைக்கும் ஆனந்தபோதினி பஞ்சாங்கத்தில் கொடுத்துருக்காங்க. மத்திய அரசாங்கத்தால் வெளியிடப்படுகிற ராஷ்டிரிய பஞ்சாங்கத்தை பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த பஞ்சாங்கத்தை நான் கொண்டு வரல, அதையிலையும் வந்து விழாக்கள் கொடுத்துருக்காங்க. அந்த பிளானட்ஸோட டிகிரிஸை வச்சு தான் அன்னன்னைக்கு அந்த குழந்தை பிறந்த நட்சத்திரத்தினுடைய நட்சத்திரத்தையும் அதனுடைய டிகிரியையும் அதனுடைய தசாபுக்தியையும் கணக்கு பண்ணணும். அந்த நட்சத்திரத்தினுடைய டிகிரியை வச்ச ஒரு நட்சத்திரங்கிறது வந்து பதிமூணு நாலு பாதம் பதிமூணு இருபது. சப்போஸ் செல்லு ஒரு ஏழு டிகிரி மிச்சம் அஞ்சு இருபதுன்னா அந்த அஞ்சு இருபதுக்குள்ள இதை கம்ப்யூட்டரில் கால்குலேட்டரில் போட்டால் சென்றது போக நின்ற நாழிகை வந்துடும், நின்ற தசாபுக்தி வந்துடும்.
புரியுதுங்களா? இது ஒன்றும் பெரிய க வேலையே கிடையாது. கொஞ்சம் கணித அறிவு வேணும். இப்போ வந்து பிரிக்கிறது வகுக்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸி. கால்குலேட்டரில் வகுத்து நல்லா போட்டுடலாம். ஆனால் நெட்டில் போட்டால் வந்துடுதே ஜாதகத்தை எதுக்கு? அவன் என்கிட்ட வரபோதே சொல்கிறான், ஜாதகம் எனக்கு அடிப்படையே கற்றுக்க தெரியாது, ஜாதகம் கற்றுக்கணுங்கிறான். இது அடிப்படையே தெரியல, எப்படிப்பா கற்றுக்குவேன்? அதான் நெட்டில் போட்டால் வருதேங்கிறான். அப்போ லக்னம்ங்கிறது எப்படி நெட்டில் வந்தது, அந்த பிளான்ஸ் டிகிரிஸ் எப்படி வந்ததுன்னா நான் உனக்கெல்லாம் சொல்லித்தர முடியாது, போயிட்டு வா. கற்றுக்கிறதுனா அடிப்படையோட வா, இல்லைன்னா உனக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும்னு எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது. நீ ஆயிரம் கொடுப்பேன் ரெண்டாயிரம் கொடுப்பேங்கிறதுக்கெல்லாம் எனக்கு கிடையாது. முறையோடு கற்றுக்கிறதுனா வா, இல்லாட்டி வேண்டாம். இதைத்தான் நான் சொல்லுவேன். இன்றைக்கி அதான் சொல்லிட்டு இருக்கேன். நான் குறிப்பிட்டு சொன்னது, நான் ஒரு ஏழு எட்டு பேருக்குள்ளே தான் பத்து பேருக்குள்ளே தான் நான் கற்றுக் கொடுத்துருக்கேன். என்னுடைய லைனில் அவங்க வந்திருக்காங்க. அதுக்கு மேலே நான் வந்து டெய்லி கிளாஸ் எடுக்கிறேன், நூறு பேருக்கு எடுக்கிறேன், ஐம்பது பேருக்கு எடுக்கிறேன், நெட்டில் எடுக்கிறேங்கிறதுக்கெல்லாம் நான் போகலை, எனக்கு தேவையே இல்லை.
ஓகே, ரொம்ப சிறப்பா வந்து இதை பத்தி பேசிட்டு இருக்கோம். இப்ப வந்து ராகு கேது சேர்க்கை அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? இத இதற்குண்டான பலன்கள் வந்து உண்டார் சார்?
இது என்ன கேட்டீங்கன்னா, இந்த கற்க ஓரைங்கிற நூல்லையோ சாராவளிலையோ இந்த கிரக சேர்க்கை பலன்கள்ல ராகுவுக்கு குறிப்பிடவே இல்லை. ராகு சேர்க்கையினால் என்ன பலன்கள் கிடைக்கும் என்பது எந்த மூல நூலிலும் இல்லை. ஆனால் ராகு கேதுனுடைய பலன்கள் சொல்லப்பட்டுள்ளன. அது எந்த இடத்தில் இருக்கிறதோ அதனுடைய பாவத்தை குறைக்கும் அல்லது கூடும் என்று பலன்கள் சொல்லப்பட்டுள்ளன. அதனை வைத்து அனுமானித்து தான் பலன் சொல்ல வேண்டும். ஏன்னு கேட்டீங்களா, மூணு ஆறு பதினொன்னுல ராகு நல்லது செய்யும். மூணாம் இடத்துல சந்திரன் பலமா இருக்கு, சந்திர தசை நடக்குதுன்னா அப்ப சந்திரனும் ராகு சேர்க்கை நல்ல சேர்க்கை. அதே அஷ்டமத்துல சந்திரனும் ராகு இருக்கு, சந்திரனும் பிரதம திதியில பிறந்திருக்காங்க, ராகு அஷ்டமத்துல இருக்கு, ராகு தசையும் நடக்குதுன்னா நல்லது செய்யாது. அப்ப சந்திரன் ராகு சேர்க்கைங்கிறது அந்த இடத்துக்கு தேவை. பொதுவா வந்து இந்த ராகு திசைங்கிறத வந்து வச்சுட்டு ராகுக்கு ராகு இருக்கணும், கேது கேது இருக்கணும், இது வந்து ரொம்ப ஒரு முக்கிய முட்டாள்தனமான பழக்கங்கள் சொல்லிட்டாங்க. இந்த கோச்சார தீபிகைங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னாம் வெளியிடப்பட்டது மூல நூல். அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, பூர்வீக கிரந்தங்களில் ராகு கேதுவிற்கு கோச்சார பலன்களே குறிப்பிடப்படவில்லை. பிற்பாடு வந்த கிரகங்களில் ராகு கேது கோச்சார பலன்கள் செவ்வாய்க்குள்ளதை ராகுக்கும் சனிக்குள்ளதை கேதுவிற்கும் எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு பின்னால வந்து எவரோ சொல்லிட்டு போயிட்டாங்க. அது யார் சொன்னாங்க என்னங்கிறதெல்லாம் தெரியாது. இன்னைக்கு பாம்பு பஞ்சாங்கத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா பின்னால எல்லாம் இருக்கும். பாம்பு பஞ்சாங்கம் எல்லார் வீட்லையும் இருக்கு. கோச்சார பலன்கிற ஒரு கட்டம் இருக்கு. அதுல செவ்வாய் சனி ராகு கேது எல்லாத்துக்கும் ஒன்றா தான் பிராக்கெட்ல போட்டிருப்பான். ராகு கேதுக்கான சேர்க்கைக்கான பலன்கள் எந்த மூல நூல்களிலும் தனியாக குறிப்பிடப்படவில்லை. அதுக்காக ராகு கேது பெயர்ச்சிக்கு பலம் இல்லைன்னு சொல்லலை. ராகுக்கு எப்போ பலம் கூட, கிரகண நேரத்திலே பலம் கூட, அமாவாசையிலே பலம் கூட, பௌர்ணமியிலே பலம் கூட. புரிகிறதா? அதுக்காக ராகுக்கு பலம் இல்லைன்னு சொல்லலை. ராகு திசை சொல்லியிருக்காங்க. ராகு திசையில அது ராகு வந்து இடத்திலான இடத்துல இருந்து ராகு திசையை நடந்தால்தான் பாதிக்கும். அதுக்காக ராகுங்கிற பொழுது பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. திருமண பொருத்தம் பார்க்கலாம், ராகுக்கு ராகு சேர்க்கணும், இல்லைன்னா செத்து போயிடும். இதெல்லாமே கிராமத்துல சொல்லுறாங்க. இதெல்லாம் பாவம்.
முட்டாள்களை வந்து இந்த ஆக மொத்தம் இப்போ நீங்களே சொன்னால் கூட மக்கள் யாரும் நம்ப மாட்டாங்க. ராகு கேது தோஷம் எல்லாம் ஒன்றும் இல்லைன்னா நான் சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து எல்லார் மனதிலையும் ராகு கேது தோஷம் வேரூன்றி போச்சு. அது காரணம் வந்து ஜோதிடர்கள், கிராமத்து மக்கள், கிராமத்து ஜோதிடர்கள், பேப்பர்கள், புத்தகங்கள் எல்லாத்துலேயும் ராகு தோஷம் கேது தோஷம். அதை தவிர அந்த பரிவர்த்தனை ஜாதகம் வச்சுட்டு இருக்காங்கல்ல அவங்க ராகு கேது தோஷம் உண்டு, ராகு கேது தோஷம் உண்டு. இப்போ எப்படின்னு கேட்டீங்கன்னா வாக்கியப்படி வந்து சப்போஸ் மேஷத்தில் ஒரு டிகிரியில் இருக்கும், திருக்கணிதப்படி பார்த்தோம்னா அதுவே மீனத்தில் இருக்கும். புரியுதுங்களா? அப்போ ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு ஆறாம் இடத்துக்கு வரும். வாக்கியப்படி உள்ளது திருக்கணிதப்படி ஆறாம் இடத்துக்கு வரும். இதெல்லாம் யாருமே பரிசீலனை பண்ணுறது இல்லை. ஏழு ராகு கேது சர்ப்பதோஷம், கால சர்ப்ப தோஷம். இன்னொரு வேடிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த கால சர்ப்ப தோஷம், இந்த கால சர்ப்ப தோஷம் என்பது எந்த மூல நூல், ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் இன்னொரு தடவை சொல்கிறேன். இதற்காக நான் அனைத்து மூல நூல்களையும் பரிசீலித்தேன். கால சர்ப்ப தோஷம் என்று எந்த இடத்திலா சொல்லப்பட்டுள்ளதா? ஒரு இடத்துலையும் சொல்லலை. பாப கர்த்தாரி யோகம், ரெண்டு பாவர்களுக்கு நடுவிலே கிரகங்கள் இருந்தால் பலம் இழைக்கிறது. அதன் அடிப்படையிலே கால சர்ப்ப தோஷம் என்று ஒரு பெயரை வைத்துள்ளார்கள். அதற்காக காளகஸ்திக்கு போ, அங்கே போனால் ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் வரிசையாக உட்கார வச்சு ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் வாங்கிட்டு கோயிலில். அதுக்காக காலசர்ப்ப தோஷத்துக்காக காளகஸ்தி தான் போகணுங்கிறது இல்லை. உள்ளூரில் இருக்க மாரியம்மனை வணங்கினா போதும். அதற்கு வெள்ளியில் நாகம் வாங்கி போட்டால் போதுமானது. மாறி சமயத்தில் வெள்ளிக்கிழமை நிற்கினா மாரியம்மனுக்கு பால் ஊற்றினா போதுமானது. இல்லை தெருவோரத்தில் இருக்கக்கூடிய நாகர் இருக்குல்ல, ஒவ்வொரு அரச மரத்துலையும் அரச மரத்தில் நாகர் இருக்குது, நாகர் கேது எல்லாமே இருக்குது. அதுக்கு போய் த பால் ஊற்ற முடியலையா, ஒரு டைம் தண்ணி ஊற்றிட்டு வாங்க போதும், மனசார நினச்சிட்டு நாகராஜா என்னை காப்பாற்றுன்னு, அது போதும். இதை விட்டுட்டு காளகஸ்தி போ, அங்கே போ, இங்கே போ, திருப்பாம்புரம் போ, இவங்களெல்லாம் இழுத்தடிச்சு இதெல்லாம் தெய்வத்தின் மேலே நம்பிக்கை வேணும். கோயிலுக்கு போகிறோம் அது வேற. இந்த மாதிரி முட்டாள்தனமாக சொல்லி மூட நம்பிக்கைகளை சொல்லி அவங்களெல்லாம் கோயிலுக்கு விரட்டுறது பாவம். பரிகாரங்கிற பேரில் காசு இல்லாதவனை பிடிச்சிக்கிட்டு திருப்பாம்புரம் போனாக்கா இங்கேருந்து ரெண்டாயிரம் கடனை வாங்கிட்டு போவோம். அதெல்லாம் ரொம்ப தப்பு. உள்ளூரில் இருக்கக்கூடிய மாரியம்மன், அதுக்காகத்தான் மாரியம்மனை எல்லா ஊர்லேயும் வச்சிருக்கோம். எல்லா ஊர்லேயும் மாரியம்மன் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா அனைவரும் வழிபடக்கூடியது மாரியம்மன். பாரதியார் என்ன சொன்னார்? துணிவெழுக்க சாம்பல் உண்டு எங்கள் முத்து மாரியம்மா, மனம் வெளுக்க சாம்பல் இல்லை எங்கள் முத்து மாரியம்மா. அவரும் மாரியம்மனை தான் பாடினார். ஏன்னா பாமர மக்களிடையே மிக அதிகமாக வணங்கக்கூடியது மாரியம்மன். அந்த மாரியம்மனை சரணடைந்தால் காலசர்ப்ப தோஷம் என்பதை இல்லாமல் போய்விடும். இதற்காக அங்கும் இங்கும் அலைய வேண்டாம். எந்த மூல நூல்களிலும் காலசர்ப்ப தோஷம் என்ற குறிப்பே இல்லை. நான் முழுவதுமாக படித்து விட்டேன், ஆங்கில நூலிலிருந்து எல்லாத்தையுமே. பாப கர்த்தாரி யோகம், ரெண்டு பாப கிரகங்களுக்கு நடுவில் இருந்தால் கிரகங்கள் பலம் அளிக்கிறது என்பதற்காக சொல்லப்பட்டது. அதை வேணா சொல்லலாமே ஒழிய அதுக்காக காலசர்ப்ப தோஷம்னு பேர் சொல்றதே தப்பு. புரியுதுங்களா?
நம்ம வந்து ராகு கேதுவோட கிரக சேர்க்கை அதோட பலன்கள் பார்த்தோம். இப்போ வந்து ராகு கேது பெயர்ச்சி எல்லாம் சொல்றாங்க இல்லைங்களா, இதை பத்தி உங்களோட கருத்து?
அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ராகு கேது பெயர்ச்சிங்கிறது வந்து மூல நூல்களில் இல்லை, ஏற்கனவே சொல்லிட்டேன். ராகு கேது பெயர்ச்சிக்கு தனியான பலன்கள் சொல்லலை. இருந்தால் ராகு கேது பெயர்ச்சி வருது, அதனால கோயிலுக்கு போகிறாங்க, மக்கள் வழிபாடு பண்ணுறாங்க, ஒரு தெய்வ நம்பிக்கையை வழிபாடு பண்ணுறாங்களே ஒழிய அது பெரிய அளவில் நன்மை தரும்னு நினைக்கிறதில்ல. தெய்வ நம்பிக்கை என்றைக்கும் வீண் போகாது, தெய்வ வழிபாடு வீண் போகாது. அந்த முறையில் கோயிலுக்கு போகிறதுனால நல்ல பலன்கள் கிடைக்கும். அதுக்காக ராகுக்கு ராகு கேது பெயர்ச்சி என்னைக்கு தான் போகணுங்கிறது இல்லை, சாதாரண நாள்லையும் போகலாம் ராகு கேது கோயில். புரியுதுங்களா? இந்த ராகு கேது பெயர்ச்சியை வந்து பெருசாகிட்டாங்க பேப்பர்காரங்கள். டிவியில் போடுறான், பேப்பரில் போடுறான், ராகு கேது பெயர்ச்சி பலன் போடுறாங்க, என்னென்னமோ போடுறாங்க. ஒரு வரி தான் சொல்லியிருக்கு கோச்சார பலன்கிறத நான் விளையாடி சொல்லலை. பாம்பு பஞ்சாங்கத்தை பின்னால எடுத்து பாருங்க. குரு பெயர்ச்சி பலன் போடும் பொழுது எட்டாம் இடத்தில் குரு வந்தால் மரண பயம். புரியுதுங்களா? ஒன்றாம் இடம் ஜென்மம், ஆயுள் ஆரோக்கியம் குறையும். இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம். மூணாம் இடத்துல கொஞ்சம் சண்டை. நாலாம் இடம் தாயார் கொஞ்சம். இந்த மாதிரி பொது பலன்கள் தான் ஒவ்வொரு லைன் தான் கொடுத்துருப்பாங்க. இதை ஒரு பக்கத்துக்கு எழுதுறாங்க குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன். ஒவ்வொரு ராசிக்கும் போட்டு ஒவ்வொரு விவசாயிகளுக்கு, மக்களுக்கு, மனைவிகளுக்கு, குழந்தைகளுக்கு, இதெல்லாம் எந்த புஸ்தகத்தில் இருக்கு மூல நூலில். இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன்களுக்கு வந்து கோச்சார தீபிகைங்கிற இந்த நூல் நூல் தான். பொதுவாக சொல்கிறேன், இந்த இந்த புஸ்தகத்திலே வச்சிருக்கேன். இந்த ஏழரை சனிக்கு கொஞ்சம் பயப்படும், அது ஒத்துக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, எப்போ ஏழரை சனியினுடைய பாதிப்பு ஒருத்தருக்கு ஏற்படும்னா, ஜாதகத்துல ஒருவருக்கு அஷ்டமத்தில் சனி இருந்து சனி தசையும் நடந்து, புரியுதுங்களா, அஷ்டமத்திலும் சனி வரம்பொழுதுதான் பாதிப்பு ஏற்படும். இல்லை ஏழரை சனி வரும்பொழுது பாதிப்பு ஏற்படும். எல்லாருக்கும் ஏழரை சனி. ஜாதகத்திலே சனி பலம் பலமாக இருந்து விட்டால், இது ஜாதகத்திலே சனி பலமாக இருந்து விட்டால் ஏழரை சனி பாதிப்பே கிடையாது. இப்ப சனி தசை எண்பது வயசுல வருது, சனி பலமா இருக்கு, அப்ப அவருக்கு என்ன பண்ணும் ஏழரை சனி? இது தெரியாம மேஷராசி ஏழரை சனி ஆரம்பம் அப்படின்னு சொல்லிட்டு பயமுறுத்துறதுல என்ன அர்த்தம்? ஜாதக ரீதியாகவும் பார்த்து ஜா சனி பலமாக இருந்தால் செய்ய வேண்டியதில்லை. இப்ப குரு கோச்சாரத்துக்கே வர்றேன். என்ன புஸ்தகங்கள்ல கொடுத்துருக்கு? குரு ஒன்னாவது வீட்டில் இருந்தால் தனநாசம், புத்திகேடு, ஸ்தான பிரதிஷ்டம், பலவிதமான சண்டை சச்சரவால் உபத்திரமம் இவைகள் நேரும். இது ஜென்ம குரு. இப்ப மேஷத்திலேருந்து ரிஷபத்துக்கு வந்திருக்கு. ரெண்டாவது இடத்தில் இருந்தால் ஜாதகருக்கு சகல சம்பத்து உண்டு, அவருக்கு சத்துருக்களுடைய விரோதம் இருக்காது, அவருக்கு வெகுமானங்கள் கிடைக்கும், தனவிருத்தி பயிர் விருத்தி. மூணாம் பாவத்தில் பல இடையூறுகள். நாலாம் பாவத்தில் பந்துக்கள் உபத்திரவம் உண்டாகும், பற்றில்லாமல் இருப்பார், உலக விஷயத்தில் அருவருப்புடன் இருப்பார், ஜாதகருக்கு திரவிய நாசம் ஏற்படும். நாலாவது வீடு. அஞ்சாவது வீடு சேவகர்கள், புத்திரர், ஸ்திரீகள் ஆகியவர்கள் சித்தியாகும். அவருக்கு யானை, குதிரை, மாடு, பொன், வீடு, கிராம சுகபோக நவரத்னங்கள், ஆடை ஆபரணங்கள் கிடைக்கும்.
ஆறாவது வீடு ஜாதகருக்கு பல விதத்தில் மனத்துயரம். அடுத்தது சங்கீதம், நாட்டியம் இல்லம் வெறுப்பு, குழந்தைகளின் விளையாட்டை பார்த்தால் எரிச்சல். ஏழாவது வீடு அது கொஞ்சம் நல்லது, ஸ்ரீ சகவாசம், சயன சௌக்கியம், தனம், நல்ல போஜனம். இது ஏழாம் வீட்டுக்கு. எட்டாம் வீட்டுக்கு அதான் சொல்லிட்டேன் ஏற்கனவே, மரண பயம், சிறைச்சாலை தண்டனை, மகா துக்கம், ரோகங்கள், பிரயாண சோர்வு, பலத்த வியாதி. இப்போ எட்டாம் இடத்துல குரு இருக்கு. கோச்சாரப்படி இன்னைக்கு விருச்சிக ராசிக்கு அஷ்டமத்தில் குரு இருக்கு வச்சுக்கோமே. அப்போ ரிச்சி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு முழுக்க மனச்சோர்வும் ஜெயில் தண்டனையும் கிடைக்குமா? மனத்துயரம் கிடைக்குமா? புரியுது? மரண பயம் ஏற்படுமா? அவனுக்கு ஜாதகத்தில் குரு பலமாக இருந்தால் இது ஒன்றுமே பண்ணாது. புரியுதுங்களா? இது உடனே வந்து குரு பெயர்ச்சியை பலனை அப்படியே பார்க்கக்கூடாது. ஒன்பது வீடு தனம் தானியம் கிடைக்கும். பத்தாம் இடத்தில் இருந்தால் இடபேரம். பொதுவாக பத்தாம் இடத்துல குரு நல்லதே செய்யாது, ஜாதகத்திலையும் நல்லது செய்யாது. அப்புறம் சௌக்கிய கேடு, ஸ்தான நாசம், அவருக்கு தனஹானி உண்டாகும் பத்தாம் இடம். பதினொன்றாம் இடம் ஜாதகருக்கு தனம் சுகம் திரும்பி வந்து சேரும். பொதுவாக பதினொன்றாம் இடம் நல்லது செய்யும். வெளிநாட்டுக்கு போவார், திரும்பி வருவார், தற்கால நிலை நீடிக்கும், தன்னுடைய ஸ்தான லாபம் உண்டு. பன்னெண்டாவது வீட்டில் இருந்தால் எப்போவுமே விரயம்தான், பிரயாணத்தில் நஷ்டம், அவருக்கு பீடை உண்டாகும், அவருக்கு துக்கம் பயங்கரம் உண்டாகும். இவ்வளவுதான் குரு கோச்சாரனுக்கு மூணு மூணு லைன் கோச்சார தீபிகை என்ற மூல நூலிலே சொல்லப்பட்டுள்ளது. இதற்கு கட்டுப்பட்டு தான் பலன்கள் எழுத வேண்டும் ஒழிய மூணு பக்கத்துக்கு நாலு பக்கத்துக்கு குரு பயிற்சிக்கு புஸ்தகத்தை பலனை போட்டு ஒவ்வொருத்தரையும் படிக்க வைக்கணும். யாரு படிக்கிறாங்க? பெரட்டி பார்த்து தூக்கி போட்டு போவாங்க. ஒவ்வொரு பத்திரிகைக்காரங்களும் குரு பெயர்ச்சி பலன் போடுறான், சனி பெயர்ச்சி பலன் போடுறான், வெளியில புஸ்தகம் போட்டு விற்கிறாங்க. புரியுதுங்களா? அவங்க அவங்க பஞ்சாங்கத்தை பார்த்தாலே கோச்சார பலன் பின்னால் இருக்கு, முடிஞ்சு போச்சு. இதுக்கு எதுக்கு இவ்வளோ புஸ்தகங்களை போடணும், இவ்வளோ செலவழிக்கணும்? இன்னைக்கு
ரொம்ப சிறப்பு, ரொம்ப சிறப்பா வந்து கிரக சேர்க்கை பத்தி ரொம்ப டீடைல்டான இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து சொல்லியிருக்கீங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல் உங்களை சந்திக்கிறோம் சார். நன்றி, வணக்கம் சார்.